தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, சிப்காட், கிரீனிடா சுற்றுச்சூழல் அமைப்பு, தமிழ்நாடு தன்னார்வலர்கள் அமைப்பு, தமிழ்நாடு பசுமை இயக்கம், நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் இணைந்து ஒருங்கிணைக்கக்கூடிய காவிரி கரைகள் மற்றும் தமிழ்நாட்டின் நீர்நிலைகளில் 1 கோடி பனை விதைகள் நடும் நெடும்பணி இன்று நாமக்கல் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கிறது. இதற்காக ஒரே இடத்தில் ஒரு 10,000 பனை விதைகளை நடக்கூடிய அளவிற்கு இந்த இடத்தை தேர்வு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். மாவட்ட வனத்துறை அலுவலரின் சீரிய முயற்சியில் இந்த பனை விதைகளுக்கான குழி எடுத்தல் போன்ற பணிகளில் 100 நாள் பணியாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஜேசிபி எந்திரம் கொண்டு இந்த இடத்த சமப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு இந்த விழா நடக்கக்கூடிய இடம் இதுதான். ஒரே இடத்துல ஒரு பெரிய பனங்காடு உருவாயிடும். ஒரு 10 ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய பனங்காடு இருக்கும். அதுக்கான முயற்சி தான் இன்றைக்கு நடக்குது. இதற்காக அரசு அலுவலர்கள், மாவட்ட நிர்வாகத்திலேருந்து நிறைய அலுவலர்கள் வந்திருக்கிறாங்க. காவேரி கரையோட பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஒருவந்தூர் ஊராட்சி தானே? ஒருவந்தூர் ஊராட்சி பகுதியில் மோகனூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒருவனூர் ஊராட்சி, ஒருவந்தூர் ஊராட்சி காவேரி கரையில் இந்த இடம் இருக்குது. இதற்காக SCSM matriculation Mohanur பள்ளி மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அரசு மாவட்ட நிர்வாகமே இன்னைக்கு காவேரி கரையில் திரண்டு நிற்கிறாங்க. 100 நாள் பணியாளர்கள் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த பனை விதை நடும் பணி இந்த நாமக்கல் மாவட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், நாட்டு நல மாணவர்கள், நீங்கள்லாம் பஞ்சாயத்து பணியாளர் இதில் இருக்கீங்களா? ஒர்க் பண்ணுறீங்க யூனியன் ஆஃபீஸ்?
அவங்க மெம்பராக இருக்காங்க.
சரி சரி சரிங்க. பனை விதை நட வந்திருக்கீங்க. வேறு யார் 100 நாள் பணியாளர் வந்திருக்காங்களா?
அவங்க வார்டு உறுப்பினருங்க.
சரிங்க, நல்லதும்மா.
நாங்களாம் மகளிர் இதில் மகளிர் FNH CRP, Agri CRP.
மகளிர் ஆ ஆ. சரி சரி. அது குழுக்கள் அவங்கெல்லாம்?
நாங்கள்.
சரி, எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 20 பேர் எங்கள் குழுவிலேருந்து வந்திருக்கிறோம்.
சரி சரி, மகிழ்ச்சிம்மா. பனை விதை நடுங்க. நன்றி.
இது ஒரு காவிரி கரை தான். மாவட்ட நிர்வாகம் நம்ம தன்னார்வ 100 நாள் பணியாளர் நடக்கிற இடம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாநில அமைச்சர்களும் கூடிய இடம். வனத்துறை ரேஞ்சர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. விழா ஏற்பாடுகள் வந்து மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக நடந்துட்டு. குழந்தைகளும் வந்திருக்காங்க. பெரிய குழந்தைகளும் பனை விதை நடும் பணியில பங்கேற்பதற்காக வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு உணவு மற்றும் நீர் போன்ற ஏற்பாடுகளும் இங்கே செஞ்சு மாவட்ட சார்பில் செஞ்சப்பட்டிருக்குது. மாவட்ட மக்கள் இந்த பணியில் மும்முரமாக இருக்காங்க.